வணக்கம். தமிழகத்தில் கல்லூரி நடத்துகின்ற ஆட்சியாளர்களே, பள்ளி நடத்துகின்ற ஆட்சியாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக மீண்டும் நான் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சில பள்ளிகளிலும் சில கல்லூரிகளிலும் மாணவ செல்வங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை மிகவும் கஷ்டப்பட்டு படித்து அவர்கள் முடிந்த அளவிற்கு கல்லூரிகளிலே நிர்ணயம் செய்யப்படுகின்ற அந்த பணத்தை அவர்கள் முடிந்தவை கட்டிவிட்டு கல்லூரியில் சேருகின்றார்கள். அவர்கள் கல்லூரியில் சேர்ந்த பிறகு தேர்வு நேரங்களிலே அவர்கள் அந்த தொகையை கட்டவில்லை என்று சொன்னால் அவர்களை தேர்வில் அனுமதிப்பதை மிகவும் கல்லூரி நிர்வாகம் முயற்சித்து வருகிறது. அதுபோன்று தமிழகத்திலே பல மாணவர்கள் கல்லூரியில அவர்களுடைய படிப்பை முடிக்க முடியாமல், பாதியிலே தேர்வு எழுத முடியாமல், ஃபீஸ் கட்டவில்லை, கல்வி கட்டணம் கட்டவில்லை என்பதனால் அவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் தொடர்ந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. பள்ளிகளிலும் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர்களை எழுப்பி நீங்கள் ஃபீஸ் கட்டவில்லை என்று சொல்லி கேட்டு மாணவர்களை துன்பப்படுத்துகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்களே, உங்களை மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், மான செல்வங்களினுடைய எதிர்காலம் நம்முடைய கையில் இருக்கிறது. விளம்பரம் கொடுக்கும்போது இந்த கல்லூரியில் இப்படிப்பட்ட ஃபெசிலிட்டி இருக்கிறது, இந்த கல்லூரியில் இப்படிப்பட்ட பிளே கிரவுண்ட் இருக்கிறது, இந்த பள்ளியில் கேன்டீன் வசதி இருக்கிறது, இந்த கல்லூரியில் பஸ் வசதி இருக்கிறது என்றெல்லாம் நாம் விளம்பரம் கொடுக்கிறீர்கள். ஆனால் தேர்வு நேரத்தில் தேர்வு கட்டணம் கட்டவில்லை, கட்ட முடியவில்லை, சூழல் அவருடைய குடும்ப சூழலால் கட்ட முடியாத மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் தேர்வு எழுதுவதற்கு அனுமதிக்க மாட்டேங்கிறீர்கள். தேர்வுக்கான ஆல் டிக்கெட் நீங்கள் கொடுக்க மறுக்கிறீர்கள். அது எதற்காக, என்ன காரணம் என்று தெரியவில்லை. அந்த மாணவன் அங்குதான் படிக்கிறான். அது 3 வருடமாக இருந்தாலும் சரி, 5 வருடமாக இருந்தாலும் சரி, அவன் படித்து முடித்த பிறகு அங்கிருந்துதான் டிசியை அவன் வாங்க போகிறான், அங்கிருந்துதான் மதிப்பெண் பட்டியலை அவன் பெறப்போகிறான். அப்பொழுது நீங்கள் கட்ட வேண்டிய பணம் இவ்வளவு நிலுவைத் தொகை இருக்கிறது, நீங்கள் கட்டிவிட்டு நீங்கள் இதை பெற்றுக்கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லலாம். ஆனால் தேர்வு எழுத முடியாத ஒரு நிலைமையிலே எத்தனையோ லட்சம் மாணவர்கள், எத்தனையோ ஆயிரம் மாணவர்கள் அவர்கள் கல்வி பருவத்தில கல்வி தேர்வு எழுத முடியாமல் அவர்கள் பாதியிலே நின்று வேலைக்கு செல்கின்ற டிஸ்கண்டினியூ ஆகின்ற நிலைமையை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள்.
இது மிகவும் வேதனையாக இருக்கிறது, மிகவும் கடினமாக இருக்கிறது. தயவு கூர்ந்து நான் கேட்டுக்கொள்வது, மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், எனக்கு செய்யுங்கள் என்று நான் கேட்கவில்லை. எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற தமிழகத்தை சார்ந்த, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு தயவு செய்து தேர்வு எழுத நீங்க அனுமதி கொடுங்கள். அவர்கள் கல்லூரி படிப்பு முடித்து செல்லும் பொழுது நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். தயவாய் கேட்டுக்கொள்கிறேன், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய காதிற்கு செல்லும் என்று நான் நினைக்கிறேன். உயர்கல்வித்துறை அமைச்சருடைய காதுக்கு செல்லும் என்று நான் நினைக்கிறேன். கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவருடைய காதுக்கு செல்லும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் நல்லதொரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நீங்கள் இது ஒரு சட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.